Sisters கிச்சனில் சமையலும் டிஃபனும் ஒன்றா செஞ்சிட போகிறேன். பச்சை பருப்பை ஒரு அரை அழக்கு எடுத்து ஒரு ஸ்பூன் பச்சரிசி போட்டு ஒரு நாலு ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இஞ்சி, சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை பருப்பை அதிலேயே போட்டுடுங்க. இதை போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பச்சை பருப்பை போட்டு அரை நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சி நல்லா கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. நாலு ஹவர் ஊறணும், அப்போ தான் நைஸாக வரும். கிண்ணத்தில் ஊற்றிட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் வந்து நல்லா உரலில் இடிச்சிக்கோங்க. நல்லா இடித்து போட்டுக்கோங்க. அதில் அதில் போட்டு அந்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலையை வந்து நம்ம பச்சை பருப்பு கூடயே போட்டு நான் அரைச்சிட்டா பசங்க எடுத்து போட்டுரும். அதனால் வெங்காயம் பச்சை மிளகா அப்படியே கலந்துருங்க, வதக்கெல்லாம் வேணாம். தோசை நல்லா சாதாரணமாக எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி கூட சுடலாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சத்தாகவும் இருக்கும். அடுத்தது வந்து பருப்பு, தக்காளி, வெந்தயம், சீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பருப்பு நாலு விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸோ இது வந்து சவுச்சவை வந்து தனியாக தண்ணி ஒரு ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. சவுச்சவு, தக்காளி ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் எல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுடுங்க. அதில் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கிளறி மூடி வச்சுருங்க, வெந்துடும். பச்சைப்பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த சாம்பார் வந்து டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் ரெண்டுத்துக்கும் நான் வச்சுக்க போகிறேன். இந்த சாம்பாரை ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சவு சவு சாம்பார். தாளித்தது இதில் கொட்டிடுங்க. சும்மா கடுகு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து உருளைக்கிழங்கு, கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கை போட்டு ரெண்டு கிளறு கிளறிட்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட்டு போட்டுருங்க. நல்லா கிளறிடுங்க. நல்லா கிளறிட்ட அப்புறம் மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு வதங்கு வதங்கட்டும். நல்லா ஒரு நல்லா சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டால் உருளைக்கிழங்கு வந்து தண்ணியாக கம்மி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கம்மியாக வச்சுக்கோங்க தண்ணியை. மிளகாத்தூள் தேவையான அளவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது பெரிய உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சுருங்க. தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதும், சூப்பராக வெந்துடும் கிழங்கு. பாருங்கள், அரை கிளாஸ் கூட இல்லை, கால் கிளாஸ் போதும். ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக உருளைக்கிழங்கு வந்து நல்லா ட்ரையாக வெந்துடும். பசங்களுக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு நம்ம வேறு வேறு டைப்பில் செஞ்சு கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கு தொக்குன்னா பசங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரையாக செஞ்சு கொடுங்க. ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.